அடிச்சுக்கிறான்.
யாரு?
ஏய் பப்புன் பாக்கியா.
எவ்வளோ உட்காருது?
போடுறதில்ல.
ஏண்டா அவன் என்னடா கேட்டான், இவன் அப்படி அடிக்கிறான்?
இல்ல ஏன் பெருமாளே, இவன் உங்க ஓத்தான்னு கேட்கணும், இல்ல உங்க அம்மான்னு கேட்டுக்கணும், இல்ல தேவடியா பையான்னு கேட்டுக்கணும், இல்ல பொண்டாட்டியா ஓ
ஆ ஆ ஆ ஆ கேட்டுக்கணும்.
கேட்டுக்கணும்.
ஆ
ஏன் இவன் அடிக்கிறான்?
ஏன்னா சும்மா இருக்கு, காசு ஒரு 5000 ரூபாய் வாங்கி அடிக்கிறீங்களா?
பயமில்ல பயமில்ல.
டேய், சும்மா சும்மா வந்து சூத்து மேல அடிக்க கூடாது.
ஏய் என்னது
சும்மா சும்மா வந்து
முர்ரா வாயா?
மின்னியே சொல்லக்கூடாதா? நான் சொல்றத கரெக்டா செய்யுங்க.
இந்த கேளுங்க
என்ன பண்ண?
மூன்றா வாயா என்ன?
யார் வாயா? யார் வாயா மூடு?
அத்து குதி.
ஏய்
நீ என்ன சொன்ன?
நீ என்ன சொன்ன?
என்னது?
மூன்றா வாயான்னு சொன்னாரா இல்லையா?
ஓடிட்டான்.
3 நாள்ல கரெக்டா?
ஏய் கட்டுறா கையா.
கட்டுறா கையா.
கட்டு கட்டு கட்டு.
முன்னே சொல்லக்கூடாதா? அடி வாங்காதானே இந்த குடி.
முன்னால கட்டாத பின்னாலே கட்டுறப்பா.
ஏ போதும் அவனுக்கு. ஐயோ லூச விட்டியா?
என்ன பண்ண?
கையை கட்டலான்னா
யாருக்கு?
சுண்ட கஞ்சி சோறுடா, சுட்ட கருவாடுடா.
அதான் தெரியும்.
பால மீன் தாருடா, காலக்கார வாயிலே பூ.
ஏய் உட்காருங்க.
அடிக்கிறது
மின்னியே சொல்லக்கூடாதா? அப்பயே போய் உக்காந்துக்குன்னு ஆட்டு பாக்குறியா?
என்ன பண்ற?
உக்காருன்னா கூத்து பாக்குறேன்,
எல்றா என்ன பண்ற?
கூத்து பாக்குறேங்க.
கூத்தி எப்படி இருந்துச்சு?
ஏங்க நைட் இருந்து பாக்குறேன். யாரு? நானும் எங்க வீட்டுக்காரியும் நைட் இருந்து கூத்து பாக்குறேன்.
அந்த பேண்ட் போட்டு வயிறு
பாக்குற.
கூத்து எங்க வீட்டுக்காரி பேரு தர்ஷினி.
ஏன்னா 3 நாளா ஒரு வாரமா திறக்கிறாங்க அவளை, ஒண்ணுமே கிடைக்கலையா?
எங்க வீட்டுக்காரிய வாத்தி மேய்க்கிறது கொடுத்துக்கிறேன். ஆமா, நான் கூத்து பாக்குறேன்.
நீ என்ன பண்ற? கூத்து பாக்குற.
பாத்து அங்குதான்
வாத்து ஆத்துல இருக்குது,
முன்னாட்டி ஆத்துல இருக்கிற.
ஆத்துல இருக்கிறாங்க. ஆமா,
நீ எங்கிருந்து வந்த?
நானும் ஆத்துல இருந்தேன்.
ஆத்துல இருந்தா வந்தாங்க ஆட்டம் பார்க்கறதுக்கு.
ஆட்டம் பாக்குறதுக்கு வந்த.
ஆமா,
எப்படி இருக்குது ஆட்டம்?
எப்ப வந்து பாக்குற ஆட்டம்?
நைட் 10 மணில இருந்து கூத்து பாக்குறேன். ஆ, எனக்கு என்னமோ நல்லா தாங்குது கூத்து.
ஆட்டம் எப்படி இருந்துச்சு?
எங்க வீட்டுக்காரர் என்ன சொல்றா?
என்ன சொல்ற?
கூத்து ஏன் சூத்தாட்டமே இருக்குதுன்றாங்க.
டேய்
மழை பேரி ஊரெல்லாம் தண்ணி, மழை பேஞ்சி ஊரெல்லாம் தண்ணி, ஏன் அடிக்கிறவன் வாயில
வராது வராது, பயப்படாத.
பாட்டு பாடுற ரெடியா இருங்க, ரெடியாக்கணும். வலைய விரிசி போடு, மாட்டுறது மாட்டோம், எதுவும் கிடைக்கலன்னா நக்கு. பாட்டாயோ.
புதுசா வந்து நிக்குது அந்த பாட்டு.
ஆமா, திரும்ப மாட்டோமா?
அப்படி பாடு.
வலைய விரிசி போடு, மாட்டுறது மாட்டோம், எதுவும் கிடைக்கலன்னா. நான் சொன்னனா?
கால போவா.
நான் சொன்னனா?
ஏன் பாடுற? பாட்டு பாடுறாங்க.
சூப்பர் பாட்டு ஒரு பாட்டுக்குதுங்க.
என்ன பாட்டு?
ஜில்ஜிலுத்தா ஊஞ்சல் ஆடுது, இங்க மஞ்சா குருவி ஊஞ்சல் ஆடுது, மாமா மருகையா ஊம்பிக்கையா ஊம்பிக்கையா ஊம்பி.
ஏ பாட்டு பாரியா?
இதுதான் பாட்டு. ஏ
அப்படி இருந்தாலும்
ஆ
இந்த சபை முன்பதாக வந்தாரே இத்தனை ஆணைகள், குரு பெரியவர்கள், கற்றவர், கற்காதவர்,
ஆ ஆ ஆ ஆ ஆ
01 போங்க.
படித்தவர், படிக்காதவர், அறிந்தவர், அறியாதவர்கள், எத்தனையோ பேர்கள் இருக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆமா, தெரிந்தவர், தெரியாதவர், புரிந்தவர், புரியாதவர்.
ஆமா, எத்தனையோ பேர்கள் இருக்கலாம்.
ஊன்னு சொல்றது கூடவா?
நீ சொல்ற வார்த்தை உன் மீச பார்த்தா ரொம்ப அழகா இருக்குதுங்க.
எப்படிப்பா?
என்ன போட்டுட்டா கொஞ்சம் மீசைக்கு இப்படி இல்லைங்க மகாராஜா.
போடு போடு. ஒண்ணும் பண்ணக்கூடாது.
இன்னொரு நாளைக்கு அன்னைக்கு ஆறு மாசத்துக்கு நில்லுங்க, இப்படி இல்லைங்க.
ஏன் செத்துருவியா?
கேட்டு சாப்பிடலாம், கேட்டு சாப்பிடலாம், வாங்கி கூட கொடுக்கலாம்.
என்ன போடுற? எப்படியா பையன் இவ்வளவு பேர் மீசை வாங்கிக்கிறான், அப்படியே என்ன போடாத விட்டு.
அது பாடுற மாதிரி பாடி போடு.
மின்னுதுடா டேய்.
அதானே.
எப்படி தெரியுமா இவரு மீச?
எப்படி இது?
அருவா மீச கொடுவா பல்லு ஆறு முகனா கைய வச்ச
தூள் தூள் காதுக்கு அப்படி கேட்டு
தூளுங்க. நீ யாரு ஆட்ட தூள்?
அப்படி சபை முன்பதாக வந்தாரே.
யாருக்கு அப்படி
நீதான் சொன்ன.
ஏன் சொன்ன திக்கிரி
அப்பா அவங்க அம்மா திக்கிலிக்கு பேத்துட்டாளா?
சுத்த முடியாத.
அது கவனம் பண்ணி வர்றியா?
நீ ரெடி பண்ணி விடுறியா? இங்க பாரு, எல்லாத்தையும் போடுறாங்க. வண்டிக்கு போனா ஹெல்மெட் போடுறாங்க, சைக்கிளுக்கு போனா ஹெல்மெட் போடுறாங்க, அப்புறம் காருக்கு போனா உடம்புக்கு ஒரு
ஆமா. ஆ
பெல்ட்
ஹெல்மெட் போடுறாங்க, பெல்ட்டு.
ஆ ஆ ஆ
ஆட்டத்துக்கு வந்தா எங்க அம்மா சொல்லிக்கிறா, சூத்துக்கு ஒரு ஹெல்மெட் போட்டுக்கிறாங்க.
ஆஹா.
பாத்தியா எத்தனை ஹெல்மெட் போட்டுக்கிறேன்னா?
யாருக்கிட்டியா இதெல்லாம் உங்க படமேவா?
ஏ எந்த உம்புற பணமே.
குடையில கருவாடு.
ஊரை சுத்தி பீ காடு.
சாமி சாமி சரணம் ஐயப்ப சாமி சரணம். சாமி சாமி சரணம் ஐயப்பா ஐயப்பா சாமி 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 சரணம் ஐயப்பா.
சாமியே சரணம் ஐயப்பா.
சாரா கடை எங்கப்பா?
ஏ சரணம் ஐயப்பா.
நீ கூட்ட முடியப்பா.
சரி, அப்படி இருந்த போதிலும் தாங்கள் வந்தனே, தாங்கள் யார்?
ஆ, ஆ. நீ வந்தியா?